பக்தி மேளாவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பக்தி கதைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேங்காயை பற்றின கதை தான். அந்த தேங்காய் நானும் சிவன் தான் என்று ஆணவம் பிடித்த தேங்காய், அதனுடைய கதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த கதைக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி ஆன்மீக கதைகளும் பயனுள்ள வீடியோக்களும் உங்களை வந்து உடனே சேரும். இந்த கதை பிடித்திருந்தால் மட்டும் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். பக்தி திருவிளையாடல் கதைகள் மூலம் நம் முன்னோர்கள் நமக்கு அளித்த பயனுள்ள கருத்துக்கள் ஏராளமாக இருக்குது. அவை அனைத்தும் மனிதன் நெறிப்படுத்தும் வகையில் அமைந்திருக்கும். இவ்வகையில் ஆணவம் கொண்ட தேங்காய் எம்பெருமான் ஈசனிடமே கர்வமாக பேசி வாங்கி கட்டிய கதைதான் இது. யாகாவாராயினும் நாகாக்க என்ற வள்ளுவன் கூற்றை கடைபிடிக்க தவறியவர்கள் யாராக இருந்தாலும் இறுதியில் அவமானப்பட்டுத்தான் போக வேண்டியிருக்கும். அப்படி இவர்களுக்குள் என்னதான் நடந்தது என்று பார்ப்போமா? ஒரு முறை கைலாயத்தில் சபை கூடிய போது அங்கு இருந்த தேங்காய் நடப்பவற்றையெல்லாம் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டுமாய் இருந்தது. கூட்டம் கலைந்து அனைவரும் சென்றதும் ஆணவம் கொண்ட அந்த தேங்காய் சிவனை நோக்கி திரும்பி பார்த்து, நானும் சிவன்தானே என்றது. உனக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? நீயும் நானும் ஒன்றுதான் என்று கர்வமாக கூறியது. இதை கேட்ட சிவபெருமானுக்கு கோபம் வரவில்லை. தேங்காய் என்னதான் சொல்ல வருகிறது பார்ப்போமே என்று உரையாடலை தொடர்ந்தார். முக்கன் உள்ள தேங்காய்க்கும் முக்கன் மூர்த்தியாக சிவனுக்கும் ஆணவ திருவிளையாடல் அரங்கேறியது. தேங்காய் கூறியது, நானும் உன்னை போல தேவர்களை காத்தருளால் தானே எனக்கு தேங்காய் என்று பெயரே வந்தது. ஓ, அப்படியா என்று சிவன் தேங்காயிடம் ஏதும் தெரியாதது போல் கேட்டார். பின்னர் நான் ஆமையின் தகர்க்க முடியாத வலுவான ஓட்டை தரித்திருக்கிறேனே என்றார். அதற்கு தேங்காய், நானும் தானே வலுவான ஓட்டை அணிந்திருக்கிறேன், தேங்காயோடு போல் கெட்டியாக இருக்கிறது என்பார்களே, நீர் அறிந்ததே இல்லையோ என்று ஏளனமாக கேட்டது. சிவனும் விடுவதாய் இல்லை. நான் என் உடல் முழுவதும் திருநீர் அணிந்து செக்க செவேலென காட்சி தருகிறேன் என்று வம்பு கிழுத்தார். அதற்கு தேங்காய், நானும் தான் எதுவும் பூசாமலேயே சிவந்து காணப்படுகிறேனே, உன்னை போல திருநீர் தரித்து நான் வெள்ளையாக வேண்டிய அவசியமில்லை, இயற்கையாகவே நான் வெள்ளையாகத்தான் இருக்கிறேன் என்று இருமாப்போடு பதில் கொடுத்தது.
ஈசன், ஓஹோ அப்படியா, நான் புலி யானை போன்ற கம்பீர விலங்குகளின் தோள்களால் ஆன ஆடையை உரித்திருக்கிறேன் என்றார் விடாமல் சிவனும். அதற்கு தேங்காய், நான் மட்டும் என்ன, என் மீது இருந்த மட்டியை உரித்துதானே இங்கே அமர்ந்திருக்கிறேன் என்று கொழுப்பெடுத்து பேசிக்கொண்டே சென்றது தேங்காய். அதற்கு சிவன், நான் என்னுடன் கங்கையை கொண்டிருக்கிறேனே என்றார். அதற்கு தேங்காய் அதை கேட்டதும் தேங்காய்க்கு சிரிப்பு வந்துவிட்டது. நமுட்டு சிரிப்புடன் என்னூர் இளநீர் உள்ளதே என்றது. அதற்கு நம்ம ஈசன் கூறியது, ஈசன் எனக்கு முக்கண் உள்ளது என்றார். தேங்காயும் கூறியது, எனக்கும் தான் முக்கண் உள்ளது என்று. அதற்கு நம் ஐயன், நான் மறைகளின் முடியில் அமர்ந்திருக்கிறேன், எனக்கு தலையில் சடைக்கு முடி இருக்கிறது என்றார். தேங்காயும் விடாமல் பதிலுக்கு தேங்காயும், நானும் தான் தென்னையின் முடியில் அமர்ந்திருக்கிறேன், எனக்கு மட்டும் என்ன குடிமி இல்லையா என்றது. இதற்கு மேல் தேங்காய்க்கு புத்தி வராது என்பதை அறிந்த ஈசன், ஆணவம் பிடித்த தேங்காயே, உனக்கு எவ்வளவு திமிரு, கொஞ்சம் கூட பணிவே இல்லை, இனி உன்னை ஆலயங்களில் சிதற தேங்காயாக உடைப்பார்கள் என்று சாபம் கொடுத்து விட்டார். இந்த நிகழ்வுக்கு பிறகுதான் ஆலயங்களில் தேங்காய் சிதறும்படி உடைத்து பக்தர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். இது போன்ற திருவிளையாடல்கள் மூலம் மனிதர்களின் அகம்பாவம் ஒழிந்து நல்வாழ்வு வழிகோலாக இருக்கும். ஆணவம் அகம்பாவம் மனிதன் நிர்மூலமாக்கிவிடும் என்பதை நினைவு கொள்ளுங்கள். ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற கதையோடு மீண்டும் நான் உங்களை நாளை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம்.